ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை ஒரு மகான் வாழ்க்கை, ராஜ ரிஷி வாழ்க்கை, ராஜயோகி வாழ்க்கை. இந்த ஒவ்வொரு சொல்லும் மனதிற்கு எவ்வளவு இன்பம் ஊட்டுகிறது. ஆகவே இந்த நிலையில் முன்னேறுவதற்காக தினமும் தந்தை ஒரு பாயிண்ட் கொடுக்கிறார், வீட்டு பாடம் போல. இன்று என்னவென்று பார்ப்போமா? எந்த அளவிற்கு அவ்யக்த ஒளி லைட் ரூபத்தில் நிலைத்திருப்பீர்களோ அந்த அளவிற்கு சரீரத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்ற பயிற்சியின் காரணத்தினால் இரண்டு நான்கு நிமிடங்கள் அசரீரி ஆகிவிட்டாலும் அது நான்கு மணி நேர ஓய்வை கொடுத்துவிடும். எவ்வளவு நன்மை அடங்கியிருக்கிறது என்று பாருங்கள். அப்படிப்பட்ட காலகட்டம் வரும். அதாவது தூங்குவதற்கு பதிலாக நான்கு ஐந்து நிமிடங்கள் அசரீரியாக ஆகிவிடுவீர்கள். பிறகு சரீரத்திற்கும் ஓய்வு கிடைத்துவிடும். ஒளி, ஒளி என்றால் லைட், ரெண்டு அர்த்தம். லேசாக இருப்பது, பிரகாசமாக இருப்பது. அந்த சொரூபத்தின் நினைவை உறுதியாக்குவதன் மூலம் கணக்கு வழக்குகளை முடிப்பதிலும் லைட் ரூபமாக ஆகிவிடுவீர்கள். நம்முடைய பழைய கணக்கு வழக்குகளை எல்லாம் நாம் முடிக்க வேண்டும் அல்லவா? அந்த தபஸ்வி வாழ்க்கைக்கு இன்னொரு பொருளையும் கூறுகின்றார் தந்தை. பாருங்கள், தபஸ்யாவிற்கு வெற்றிக்கு விசேஷ ஆதாரமாக ஒரு விஷயத்தை உறுதி செய்ய வேண்டும். தபஸ்யா என்றால் ஒருவருடையவராதல், அதாவது ஏக்நாமி தபஸ்யா. தபஸ்யா என்பது ஒரு பெரிய விழா ஆகும். தபஸ்யா என்றால் பாபாவுடன் மகிழ்வோடு சம்பந்தம் கொண்டிருத்தல், சந்திப்பதால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, எல்லா பிராப்திகளை பற்றிய மகிழ்ச்சி, நெருக்கமான அனுபவத்தின் மகிழ்ச்சி, சமஸ்திதி பற்றிய மகிழ்ச்சி முதலியன எத்தனை விதமான மகிழ்ச்சி பாருங்கள். தபஸ்யா மூலம் உண்டாகிற சூழ்நிலை பிரசங்க மேடை விழாவை காட்டிலும் அதிகமாக ஆத்மாக்களை பாபாவின் பக்கம் ஆகர்ஷிக்கும். தபஸ்யா ஒரு ஆன்மீக காந்தம். இது ஆத்மாக்களுக்கு சாந்தி சக்தியின் அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க வல்லது. ஓம் சாந்தி. ஆகவே தபஸ்யாவில் நாம் ஈடுபடுவோம்.